வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். பரிசேயர் மற்றும் சாஸ்திரிகளின் நெறி தவறிய நடத்தையின் காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து மாயக்காரரே என்று கூப்பிட்டார். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதிப்பதின் காரணம் கர்த்தர் அவர்களை மாயக்காரரே என்று கூப்பிட்டார். தம்மை குறித்ததான ஞானத்தை ஆண்டவர் மனிதனுடைய இருதயத்தில் வைத்திருக்கிறார். இது நிமித்தமாக மனிதன் ஆண்டவரை அறியவும் புரியவும் மேலும் அவரை பிரியப்படுத்தவும் பிரயாசப்படுகிறான். ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட நீதி நெறிகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மனசாட்சியின் மூலமாக வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆனால் பாவத்தின் காரணம் மனிதனுடைய இருதயம் மற்றும் அவனுடைய மனசாட்சி கெட்டு போய்விட்டது. மேலும் மனுஷருடைய கற்பனைகளை ஆண்டவருடைய நீதியின் வழி என்று கூறி ஆண்டவருடைய கோபத்தின் பாத்திரவான்களாய் இருக்கிறார்கள். எப்பொழுது ஆண்டவருடைய கோபம் மனிதனுடைய நியாயத்தீர்ப்பு நாளில் வெளிப்படுமோ அப்பொழுது மனிதனுக்கு ஒரே ஒரு இடம்தான் உண்டு, அது எரிநரகமே. இந்த எரிநரகம் பாவம் மற்றும் ஆண்டவருடைய கோபத்திலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்தார். மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்தவராய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக நரகம், பாவம் மற்றும் ஆண்டவருடைய கோபத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.